வாசிப்பவர் கோபிநாத் தலைப்புச் செய்திகள் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு ஊக்கம் அளிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி மீண்டும் வலியுறுத்தியுள்ளார் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் எந்தவொரு பிரச்சினை குறித்தும் விவாதிக்க தயாராக உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது மக்கள் நலனில் அக்கறையின்றி காங்கிரஸ் செயல்படுவதாக மத்திய அமைச்சர் திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா குற்றம் சாட்டியுள்ளார் சட்டீஸ்கரில் முப்பத்தி ஏழு நக்சலைட்டுகள் இன்று சரணடைந்தனர் அஸ்லான் ஷா கோப்பைக்கான ஹாக்கி போட்டி இறுதி ஆட்டத்தில் இந்தியா தற்போது பெல்ஜியத்தை எதிர்த்து ஆடி வருகிறது இனி விரிவான செய்திகள் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு ஊக்கம் அளிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி மீண்டும் வலியுறுத்தியுள்ளார் அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் இவ்வாறு கூறினார் உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம் என்ற உணர்வினை தேசத்தின் கோடிக்கணக்கான மக்கள் இப்போது தங்களுடையதாக்கி கொண்டு விட்டார்கள் என்பது எனக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது இந்த ஆண்டு பண்டிகைகளுக்காக சந்தைகளில் வாங்க சென்ற போது ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்திருக்கலாம் மக்களின் விருப்பம் மேலும் வீடுகளுக்கு வரும் பொருட்களில் தெளிவான ஒரு அறிகுறி காணப்பட்டது அதாவது தேசம் சுதேசியை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கிறது பாரத நாட்டில் உற்பத்தியாகும் பொருட்களை மக்கள் மனதார தேர்ந்தெடுத்தார்கள் இந்த மாற்றத்தை சின்ன சின்ன கடைக்காரர்களும் கூட உணர்ந்தார்கள் இந்த முறை இளைஞர்கள் தான் உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம் இயக்கத்திற்கு வேகம் அளித்தார்கள் வரவிருக்கும் சில நாட்களில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தொடர்பான வாங்குதல் என்ற புதிய சுற்று தொடங்கிவிடும் உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம் என்ற மந்திரத்தை மறந்துவிடாதீர்கள் என்பதை நான் உங்களுக்கு மீண்டும் நினைவுபடுத்துகிறேன் தேசத்தில் தயாரிக்கப்பட்டதை மட்டுமே வாங்குங்கள் நமது நாட்டு மக்களின் உழைப்பு இருப்பனவற்றை மட்டுமே விற்பனை செய்யுங்கள் நம் நாட்டின் பன்முகத் தன்மையை ஒருங்கிணைக்கும் உத்வேகம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் தமக்கு கிடைப்பதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார் நாட்டு மக்களே உங்களை ஒவ்வொரு மாதமும் சந்திப்பது என்பது எனக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கிறது உங்களுடைய சம்பவங்கள் உங்களுடைய முயற்சிகள் புதிய புதிய வகைகளில் என்னிடத்தில் உள்ளெழுச்சியை ஏற்படுத்துகின்றன உங்கள் செய்திகளில் இருக்கும் ஆலோசனைகள் உங்களுடைய அனுபவங்கள் இவற்றோடு கூட பாரதத்தின் பன்முகத்தன்மையையும் இந்த நிகழ்ச்சியில் ஒருங்கிணைக்கும் உத்வேகம் கிடைக்கிறது நாம் அடுத்த பதிப்பிலே சந்திக்கும் தருணத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவின் நிறைவான கணங்களில் இருப்போம் தேசத்தின் பெரும்பான்மையான பாகங்களில் இப்போது குளிரும் கூட அதிகமாகிக் கொண்டே செல்லும் குளிர்காலத்திலே நீங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் குறிப்பாக கவனித்துக் கொள்ளுங்கள் அடுத்த மாதம் நாம் சில புதிய விஷயங்கள் புதிய நபர்களை பற்றிய விவாதங்களை கண்டிப்பாக நிகழ்த்துவோம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் எழுப்பும் எந்தவொரு பிரச்சினை குறித்தும் விவாதிக்க மத்திய அரசு தயாராக இருப்பதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார் இன்று புதுதில்லியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தலைமையில் நடைபெற்ற அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார் அவையின் விதிகளுக்கு உட்பட்டு எந்தவொரு பிரச்சினை குறித்தும் விவாதிக்க அனுமதிக்கப்படும் என்றார் இந்த கூட்டத்தொடர் சுமூகமாக நடைபெற அனைத்துக் கட்சிகளும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் குறித்து விவாதம் நடத்தப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் சார்பில் இந்த கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டதாக ஏஜென்சி செய்திகள் தெரிவிக்கின்றன இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் ஆறு கட்சிகளைச் சேர்ந்த ஐம்பது பேர் பங்கேற்றனர் நாளை தொடங்கும் இந்த கூட்டத்தொடர் வரும் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது பதினைந்து அமர்வுகளை கொண்ட இந்த கூட்டத்தொடரில் முக்கிய மசோதாக்களை தாக்கல் செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது மக்கள் நலனில் அக்கறையின்றி காங்கிரஸ் செயல்படுவதாக மத்திய அமைச்சர் திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா குற்றம் சாட்டியுள்ளார் இந்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அதிகாரத்தை கைப்பற்றுவதில்தான் காங்கிரஸ் கவனம் செலுத்துவதாக தெரிவித்தார் கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கு இடையே ஏற்பட்டுள்ள மோதல் இதனையே வெளிப்படுத்துவதாகவும் திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா கூறினார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை எதிர்க்கட்சிகள் தேவையின்றி அரசியலாக்குவதாக மத்திய இணையமைச்சர் திரு ராம்தாஸ் அத்வாலே குற்றம் சாட்டியுள்ளார் செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர் வாக்காளர் பட்டியலில் திருத்தங்களை மேற்கொள்வது தேர்தல் ஆணையத்தின் கடமையாகும் என்று கூறினார் இப்பணிகளுக்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிப்பது ஏன் என்றும் திரு ராம்தாஸ் அத்வாலே கேள்வி எழுப்பினார் நீங்கள் செய்தி அறிக்கை நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு வேளாண் வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு வளர்ச்சியடைந்த பயணத்தில் மோடி அரசு தொடரும் நடவடிக்கைகள் அமைதி மற்றும் நல்லிணக்கத்திற்கு வழிகாட்டியாக பகவத்கீதை திகழ்கிறது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார் ஹரியானாவின் குருஷேத்ராவில் சர்வதேச கீதா திருவிழாவில் கலந்து கொண்டு அவர் பேசினார் நேர்மையான வாழ்வியலை பின்பற்றுவதற்கான உலகளாவிய கையேடாக பகவத்கீதை உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார் பகவத்கீதை உபதேசங்களை அனைவரும் பின்பற்ற வேண்டியதன் அவசியத்தையும் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தினார் சத்தீஸ்கரில் முப்பத்தி ஏழு நக்சலைட்டுகள் இன்று சரணடைந்தனர் தண்டேவாடா மாவட்டத்தில் காவல்துறையினர் முன் இவர்கள் சரணடைந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இவர்களில் பன்னிரண்டு பேர் பெண்கள் என்றும் அவர் மேலும் கூறுகிறார் சரணடைந்தவர்களில் இருபத்தி ஏழு பேருக்கு அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் பரிசு தொகை அறிவிக்கப்பட்டிருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர் இந்தியா இங்கிலாந்து இடையேயான கூட்டு ராணுவ பயிற்சி இன்று நிறைவடைந்தது ராஜஸ்தானில் கடந்த இரண்டு வாரங்களாக இந்த பயிற்சி நடைபெற்று வந்தது இரு நாடுகளுக்கு இடையேயான ராணுவ ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் நோக்கில் இந்த பயிற்சி நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தில்லி மாநகராட்சியின் பன்னிரண்டு வார்டுகளுக்கான இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு இன்று அமைதியாக நடைபெற்று முடிந்தது முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா ஷாலிமர் பாகில் உள்ள வாக்குச்சாவடியில் தமது வாக்கினை செலுத்தினார் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள் ஆதரவு அதிகரித்துள்ளதாக கூறினார் டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கைக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்பட்டு வருவதாக இந்தியா கூறியுள்ளது இந்த புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இந்திய விமானப்படை மீட்புப் பணிகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது நிவாரணப் பொருட்களும் அந்நாட்டிற்கு அனுப்பப்பட்டு வருவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது இதனிடையே இந்த புயல் காரணமாக இருநூற்று பேர் உயிரிழந்துள்ளதாக இலங்கை அரசு கூறியுள்ளது இருநூற்று பதினெட்டு பேரை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மழை வெள்ளம் மற்றும் நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது அமெரிக்காவில் நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர் பத்து பேர் காயமடைந்தனர் கலிபோர்னியா மாகாணத்துக்கு உட்பட்ட ஸ்டாக்டவுன் நகரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்த குடும்ப விழாவில் புகுந்த ஒரு நபர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்தனர் அவரை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் காவல்துறையினர் கூறினர் அஸ்லான் ஷா கோப்பைக்கான ஹாக்கி போட்டி இறுதியாட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது மலேசியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா பெல்ஜியத்தை எதிர்த்து ஆடி வருகிறது உத்தராகண்டில் நடைபெற்ற பிரசிடென்ட் கோப்பைக்கான படகு போட்டியில் இந்தியா பதினெட்டு தங்கம் இருபத்தைந்து வெள்ளி இருபத்தோரு வெண்கலப் பதக்கங்களை வென்றது முஷ்டாக் அலி கோப்பைக்கான டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணி ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் உத்தராகண்ட் அணியை வென்றது அகமதாபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த உத்தராகண்ட் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்து நான்கு ரன் எடுத்தது பின்னர் பேட் செய்த தமிழக அணி பதினேழு புள்ளி ஒரு ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தெட்டு ரன் எடுத்து வெற்றி பெற்றது இந்தியாவுக்கு எதிரான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் முன்னூற்று ஐம்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பேட் செய்து வரும் தென்னாப்பிரிக்கா சற்று வரை பதினெட்டு புள்ளி இரண்டு ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று பதினோரு ரன் எடுத்துள்ளது ராஞ்சியில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா முதலில் பந்து வீச தீர்மானித்தது இதனையடுத்து பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று நாற்பத்தொன்பது ரன் எடுத்தது விராட் கோலி அதிரடியாக ஆடி நூற்று இருபது பந்துகளில் நூற்று முப்பத்தைந்து ரன் குவித்தார் ரோஹித் ஷர்மா ஐம்பத்தி ஏழு ரன்னுக்கு ஆட்டமிழந்தார் இப்போட்டியில் மூன்று சிக்சர்களை அடித்ததன் மூலம் ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் அதிக சிக்சர்களை அடித்த வீரர் என்ற சாதனையை ரோஹித் சர்மா படைத்தார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு ஊக்கம் அளிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி மீண்டும் வலியுறுத்தியுள்ளார் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் எந்தவொரு பிரச்சினை குறித்தும் விவாதிக்க தயாராக உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது மக்கள் நலனில் அக்கறையின்றி காங்கிரஸ் செயல்படுவதாக மத்திய அமைச்சர் திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா குற்றம் சாட்டியுள்ளார் சட்டீஸ்கரில் முப்பத்தி ஏழு நக்சைட்டுகள் இன்று சரணடைந்தனர் அஸ்லான்ஷா கோப்பைக்கான ஹாக்கி போட்டி இறுதி ஆட்டத்தில் இந்தியா தற்போது பெல்ஜியத்தை எதிர்த்து ஆடி வருகிறது இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது